ஆசையும் விசும்பும் நின்று அமரர் ஆர்த்து ஏழ வாசவன் முதலியோர் வணங்கி வாழ்த்துறப் பூசமும் மீனமும் பொலிய நல்கினாள் மாசு அறு கேகயன் மது மைந்தனை. ஆசையும் விசும்பும் நின்று அமரர் ஆர்த்து ஏழ வாசவன் முதலியோர் வணங்கி வாழ்த்துறப் பூசமும் மீனமும் பொலிய நல்கினாள் மாசு அறு கேகயன் மது மைந்தனை. தலையவிழ் தருவுடை சயில கோபனும் கிளையும் ஆர்த்தர மிசைக்கெழு ஆர்ப்புற அலைபுகும் அரவினொடும் அலவான் வாழ்வுற இளையவர் பயின்றனள் இளையமென் கொடி. தலையவிழ் தருவுடை சயில கோபனும் கிளையும் அமிதிசைக் கெழு ஆர்ப்புற அலைபுகும் அரவினொடு அலவன் வாழ்வுற இளையவர் பயின்றனள் இளையமென் கொடி. படம்கிளர் பல்தலைப் பந்தல் ஏந்து பார் நடம்கிளர்தர மறைநவில நாடகம் மடங்களும் மகமுமே வாழ்வின் ஓங்கிட விடம்கிளர் விழியினால் மீட்டும் ஈன்றனள். படம்கிளர் பல்தலைப் பந்தல் ஏந்து பார் நடம்கிளர்தர மறைநவில நாடகம் மடங்களும் மகமுமே வாழ்வின் ஓங்கிட விடம்கிளர் விழியினால் மீட்டும் ஈன்றனள். ஆடினார் அரம்பையர் அமுதஏழ் இசை பாடினார் கிங்கணர் துவைத்தபல் இயம் வீடினர் அரக்கர் என்று உவக்கும் விம்மலால் ஓடினார் உலவினார் உம்பர் முற்றமே. ஆடினார் அரம்பையர் அமுதஏழ் இசை பாடினார் கிங்கணர் துவைத்தபல் இமயம் வீடினர் அரக்கர் என்று உவக்கும் விம்மலால் ஓடினர் உலவினார் உம்பர் முற்றமே. ஓடினான் அரசன் மாட்டு உவகை கூறி நின்று ஆடினார் சிலத்தியர் அந்தணர்லார்கள் கூடினார் நாளொடு கொலும் நின்றமை நாடினார் உலகு இனி நவையின்று என்றனர். ஓடினார் அரசம் மட்டு.
ஓடினான் அரசன் மாட்டு உவகை கூறி நின்று ஆடினார் சிலத்தியர் அந்தண லர்கள் கூடினார் நாளொடு கோளும் நின்றமை நாடினார் உலகு இனி நவையின்று என்றனர். மாமுனி தன்னோடு மன்னர் மன்னவ ஏமுறப் புனல் பாடியீ வீத்தொடு இன் பொருள்தாம் உற வழங்கி வெண்சங்கம் ஆர்ப்புறக் கோமகர் திருமுக முறுகி நோக்கினான். மாமுனி தன்னோடு மன்னர் மன்னவன் ஏமுறப் புனல் பாடியீ வீத்தொடு இன் பொருள்தாம் உற வழங்கி வெண் சங்கம் ஆர்ப்புறக் கோமகர் திருமுகம் குறுகி நோக்கினான். இறை தவிர்த்திடுக பார் யாண்டு ஓர் ஏர் நீதி நிறைதரு சாலை தாள் நீக்கி யாவையும் முறைகெட வறியவர் முகந்து கொள்க என அறை பறை என்றனன் அரசன் கோமகன். இறை தவிர்த்திடுக பார் யாண்டு ஓர் ஏர் நிதி நிறைதரு சாலை தாள் நீக்கி யாவையும் முறைகெட வறியவர் முகந்து கொள்க என அறை பறை என்றனன் அரசர் கோமகன். படை ஒழிந்திடுக தம்பதிகளே இனி விடை பெறுக முடி வேந்தர் வேதியர் நடையுறு நியமமும் நவையின்று ஆகுக புடைகெழு விழாவொடு பொலிக எங்ஙனம். படை ஒழிந்திடுக தம்பதிகளே இனி விடை பெறுக முடி வேந்தர் வேதியர் நடையுறு நியமமும் நவையின்று ஆகுக புடைகெழு விழாவொடு பொலிக எங்ஙனம். ஆலயம் புதுக்கு அந்தணலர்தம் சாலையும் சதுக்கமும் சமைக்க சந்தியும் காலையும் மாலையும் கடவுளர்க்கு அணி மாலையும் தீபமும் வழங்குக என்றனன். ஆலயம் புதுக்கு அந்தணர்தம் சாலையும் சதுக்கமும் சமைக்க சந்தியும் காலையும் மாலையும் கடவுளர்க்கு அணி மாலையும் தீபமும் வழங்குக என்றனன். என் புழி வள்ளுவர் யானை மீமிசை நண்பறை அந்தணர் நகர மாந்தரும் மின்பிழை நுசுப்பினர்தாமும் விம்மலால் இன்பம் என்ற அளக்க அரும் அளர்க்கர் எய்தினார். என்புழி வள்ளுவர் யானை மீமிசை நண்பறை அந்தணர் நகரம் மாந்தரும் மின்பிறை நுசுப்பினர்தாமும் விம்மலால் இன்பம் என்ற அளக்க அரும் அளர்க்கர் எய்தினார். ஆர்த்தனர் முறைமுறை அன்பினால் உடல் போர்த்தன புளகம் வேர் பொடித்த நீள்நிதி தூர்த்தனர் எதிர் எதிர் சொல்லினார்க்கு ஏ லாம் தீர்த்தான் என்று அறிந்தோ அவர்தம் சிந்தையே. ஆர்த்தனர் முறைமுறை அன்பினால் உடல் போர்த்தன புகலம் வேர் பொடித்த நீள்நிதி துரத்தனர் எதிர் எதிர் சொல்லினார்க்கு எலாம் தீர்த்தான் என்று அறிந்தோ அவர்தம் சிந்தையே. பண்ணையும் ஆயமும் திரளும் பங்கரும் கண் அகன் திருநகர் களிப்புக் கைமிகுந்து எண்ணையும் கலம்பமும் இழுந்தும் நாணமும் சுண்ணமும் தூவினார் வீதிதோறுமே. பண்ணையும் ஆயமும் திரளும் பங்கரும் கண் அகன் திருநகர் களிப்புக் கைமிகுந்து எண்ணையும் கலம்பமும் இழுந்தும் நாணமும் சுண்ணமும் தூவினார் வீதிதோறுமே. இத்தகை மாநகர் ஈர் அற நாளும் சித்தம் உறும் களியொடு சிறந்தே தத்தமை ஒன்றும் உணர்ந்திலார் தவமெய்தவன் தவம் நாமம் விதிப்ப மதித்தான். இத்தகை மாநகர் ஈர் அற நாளும் சித்தம் உறும் களியொடு சிறந்தே தத்தமை ஒன்றும் உணர்ந்திலார் தவமெய்தவன் நாமம் விதிப்ப மதித்தான். கராமலைத் தளர் கைக்கரி எய்தே அராஅனையில் துயில்வோய் என அந்தநாள் விராவி அளித்தருள் மெய்ப்பொருளுக்கே இராமன் எனப் பெயர் ஈர்த்தனன் அன்றே.
கராமலை தளர்கை கரி எய்த்தே அராஅனையில் துயில்வோய் என அந்தநாள் விராவி அளித்தருள் மெய்ப்பொருளுக்கே இராமன் எனப் பெயர் ஈந்தனன் அன்றே. கரத்தலம் உற்று ஒளிர் நெல்லிக் கடுப்ப விரத மறைபொருள் மெய்ந்நெறி கண்ட வரதன் உதித்திடு மறைய ஒளியைப் பரதன் எனப் பெயர்பண்ணி னான் அன்றே. கரத்தலம் உற்று ஒளிர் நெல்லிக் கடுப்ப விரத மறைபொருள் மெய்ந்நெறி கண்ட வரதன் உதித்திடு மறைய ஒளியைப் பரதன் எனப் பெயர்பண்ணி னான் அன்றே. உலக்குநர் வஞ்சகர் உம்பரும் உய்த்தார் நிலக்கொடியும் தூயர் நீத்தனள் இந்த விலக்க அரு மொய்ப்பின் விளங்கு ஒளி நாமம் இலக்குவன் என்ன இசைத்தனன் அன்றே. உலக்குநர் வஞ்சகர் உம்பரும் உய்த்தார் நிலக்கொடியும் தூயர் நீத்தனள் இந்த விலக்க அரு மொய்ப்பின் விளங்கு ஒளி நாமம் இலக்குவன் என்ன இசைத்தனன் அன்றே. முத்து உருக்கொண்டு செம் முரலி அலர்தலால் ஒத்திருக்கும் எழிலுடைய இவ் ஒளியால் எத்திருக்கும் கெடும் என்பதை எண்ண சத்ருக்கன் எனச் சாற்றினான் நாமம். முத்து உருக்கொண்டு செம் முரலி அலர்தலால் ஒத்திருக்கும் எழிலுடைய இவ் ஒளியால் எத்திருக்கும் கெடும் என்பதை எண்ணிச் சத்ருக்கன் எனச் சாற்றினான் நாமம். பொய்வழி யில்முனி புகழ்தரு மறையால் இவ்வழிப் பெயர்கள் இசைத்துழி இறைவன் கைவழி யெனும் நதிக் கலைமறை யோர் மெய்வழி உவரி நிறைந்தன மேன்மேல். பொய்வழி யில்முனி புகழ்தரு மறையால் இவ்வழிப் பெயர்கள் இசைத்துழி இறைவன் கைவழி யெனும் நதிக் கலைமறை யோர் மெய்வழி உவரி நிறைந்தன மேன்மேல்.
காவியும் ஒளிதரு கமலமும் எனவே ஓவிய எழிலுடை ஒருவனை அல்லது ஓர் ஆவியும் உடலும் இலாது என அருளி மேவினான் உலகுடை வேந்தர்தம் வேந்தன். காவியும் ஒளிதரு கமலமும் எனவே ஓவிய எழிலுடை ஒருவனை அல்லது ஓர் ஆவியும் உடலுமும் இலாது என அருளினான் மேவினான் உலகுடை வேந்தர்தம் வேந்தன். அமிர்து உகுகுதலையோடு அணிநடை பயில திமிர அது ஆர வரு தினகரன் எனவும் தமரமதுடன் வளர் சதுமறை எனவும் குமரர்கள் நிலமகள் குறைவு அற வளர் நாள். அமிர்து உகுகுதலையோடு அணி நடைபயிலா திமிரம் அது அற வரு தினகரன் எனவும் தமரமதுடன் வளர் சதுமறை எனவும் குமரர்கள் நிலமகள் குறைவு அறவளர் நாள். சவுளமோடு உபநயம் விதிமுறை தருக்குற்ற சவுளமோடு உபநயம் விதிமுறை தருக்குற்ற இவ் வளவது என ஒரு கரைபிறிது இலவா உவளரு மறையினோடு ஒழிவு அறு கலையும் தவல்மதி புனை அரண் நிகர்முனித் தவரே. சவுளமோடு உபநயம் விதிமுறை தருக்குற்ற இவ் வளவது என ஒரு கரைபிறிது இலவா உவளரு மறையினோடு ஒழிவு அறு கலையும் தவல்மதிப் புனை அரண் நிகர்முனித் தவரே. யானையும் இரதமும் இவுளியும் முதலிய ஏனைய பிறவும் அவ் இயல்பினால் அடைவுற்று உன் உறுபடை பல சிலையோடு பயிலா வானவர் தனிமுதல் கிளையோடு வளர. யானையும் இரதமும் இவுளியும் முதலா ஏனைய பிரிவும் அவ் இயல்பினால் அடைவுற்று உன் உடைப்படை பல சிலையோடு பயிலா வானவர் தனிமுதல் கிளையோடு வளர.
அருமறை முனிவரும் அமரரும் அவனித் திருவும் அந்நகர் உறை செனமும் நம் இடரோடு இருவினை துணிதரும் இவர்களின் இவன் நின்று ஒரு பொழுது அகல்கிலம் உறையென உருவார். அருமறை முனிவரும் அமரரும் அவனித் திருவும் அந்நகர் உறை செனமும் நம் இடையோடு இருவினை துணிதரும் இவர்களின் இவன் நின்று ஒரு பொழுது அகல்கிலம் உறையென உருவார். ஐயனும் இளவலும் அணிநில மகள்தன் செய்தவம் ஐயனும் இளவலும் அணிநில மகள்தன் செய்தவம் உடைமகள் தெரிவர நதியும் மைந்தவள் பொழில்களும் வாவியும் மருவி நெய்குழல் ஊரும் இழையென நிலைத்திரிவார். ஐயனும் இளவலும் அணிநில மகள்தன் செய்தவம் உடைமகள் தெரிவர நதியும் மைந்தவள் பொழில்களும் வாவியும் மருவி நெய்குழல் ஊரும் இழை என நிலைத்திரிவார். பரதனும் இளவலும் ஒரு நொடி பகிராது இரதமும் இவுளியும் இவரினும் மறைநூல் உரைதரு பொழுதினும் ஒழுகிலார் எனை ஆள் வரதனும் இளவலும் என மருவினாரே. பரதனும் இளவலும் ஒரு நொடி பகிராது இரதமும் இவுளியும் இவரினும் மறைநூல் உரைதரு பொழுதினும் ஒழுகிலார் எனை ஆள் வரதனும் இளவலும் என மருவினாரே. வீரனும் இளைஞரும் வெறிப்பொழில்களின் வாய் ஈரமோடு உரைதரு முனிவரிடைப் போய் சேர்பொழுது அணிநகர் நுருக்குவார் எதிர்வார் கார்வர அலர்பயிர் பொருவுவார் கலியால். வீரனும் இளைஞரும் வெறிப்பொழில்களின் வாய் ஈரமோடு உரைதரு முனிவரிடைப் போய் சோர்பொழுது அணிநகர் துருக்குவார் எதிர்வார் கார்வர அலர்பயிர் பொருவுவார் கலியால்.
ஏழையர் அனைவரும் இவர் தடைமுலைத்தோய் கேழ்கிளர் மதுகையர் கிளைகளும் இளையார் வாழிய என அவர் மனம் உறு கடவுள் தாழ்குவர் கவுசலைத் தயரதன் எனவே. ஏழையர் அனைவரும் இவர் தடைமுலைத்தோய் கேழ்கிளர் மதுகையர் கிளைகளும் இளையார் வாழிய என அவர் மனம் உறு கடவுள் தாழ்குவர் கவுசலைத் தயரதன் எனவே. கடல்தரு முகில் ஒளிர் கமலம் அது அலரா. கடல்தரு முகில் ஒளிர் கமலம் அது அலரா வடவரையும் வருசெயல் என மறையும் தடவுதல் அறிவு அணிதரு முதலானவனும் புடைவரும் இளவலும் என நிகர் புகழ்வார். கடல்தரு முகில் ஒளிர் கமலம் அது அலரா வடவரையுடன் வருசெயல் என மறையும் தடவுதல் அறிவு அறுதனி முதலானவனும் புடைவரும் இளவலும் என நிகர் புகழ்வார். எதிர்வரும் அவர்களை எமையுடை இறைவன் முதிதரு கருணையின் முகமலர் ஒளிரா எதுவினை இடர் இலை இனிது நும் மனையும் மதிதரு குமரரும் வலியார்கொல் எனவே. எதிர்வரும் அவர்களை எமனுடை இறைவன் முதிதரு கருணையின் முகமலர் ஒளிரா எதுவினை இடர் இலை இனிது நும் மனையும் மதிதரு குமரரும் வலியார்கொல் எனவே. அஃது ஐயா நினை எமது அரசு என உடையேம் இது ஒரு பொருள் அல எமது உயிருடன் ஏழ் மகிதல மழுதையும் உருக இமலரோன் உகுபகல் அளவு என உரைநனி புகழ்வார். அஃது ஐயா நினை எமது அரசு என உடையேன் இது ஒரு பொருள் அல எமது உயிருடன் ஏழ் மகீதலம் மழுதையும் உருக ஈ மலரோன் உகுபகல் அளவு என உரைநனி புகழ்வார். இப் பரிசு அணி நகர் உறையும் யாவரும் மெய்ப் புகழ் புனைதர இளைய வீரர்கள் தப்பு அற அடி நிழல் தழுவி ஏத்துற முப்பரம் பொருளுக்கு முதல்வன் வைகுறும். இப் பரிசு அணி நகர் உறையும் யாவரும் மெய்ப் புகழ் புனைதர இளைய வீரர்கள் தப்பு அற அடிநிழல் தழுவி ஏத்துற முப்பரம் பொருளுக்கு முதல்வன் வைகுறும்.